குருஜி, இறந்து போனவர்களின் மனமும் இறந்து போயிருக்குமா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்து போனவர்களின் மனமும் இறந்து போயிருக்குமா என்பதுதான் அவருடைய கேள்வி. முதலில் பல பேர் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், இறந்து போனால் எல்லாம் முடிந்து போய்விட்டது, இனி அவருக்கும் நமக்கும் எந்த விதமான தொடர்பு உறவு கிடையாது, அப்படித்தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. அதை சிறிது விலாவரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொரு மனிதனும் மூன்று உடல்களால் உருவாக்கப்பட்டவர்கள். மூன்று உடல்களால் ஒவ்வொருவருக்குள்ளேயும் இரண்டு உடல்கள் இருக்கிறது. இது மூன்றையும் தான் ஒட்டுமொத்தமாக சேர்ந்தவன் தான் மனிதன். சித்தர்கள் என்ன சொல்றாங்க? ஐந்து விதமான உடல்களை கொண்டவன் மனிதன் என்று சொல்கிறார். சயின்ஸ் என்ன சொல்லுது? விஞ்ஞானம், மருத்துவம் மூன்று விதமான உடல்கள் என்று கூறுகிறது. ஒன்று தூள உடல், தூள உடலுக்குள் சூக்கும உடல், சூக்கும உடலுக்குள் காரண உடல். அதாவது உடல், உடலுக்குள்ளே உள்ளம், உள்ளத்திற்குள்ளே உயிர், இது மூன்றும் அடங்கியவன் தான் மனிதன். ஒன்றை நாம் கண்ணால் பார்க்க முடியும், தூள உடல். என்ன நீங்க பார்க்கலாம், உங்களை நான் பார்க்கலாம். அப்படி பார்க்கின்ற உருவத்திற்கு பெயர் தூள உடல். இது கண்ணால் பார்க்கக்கூடியது. இந்த கண்ணால பார்க்கக்கூடிய உடலுக்குள்ளே இரண்டு உடல்கள் இருக்கிறது. அதுதான் சூக்கும உடல், காரண உடல். அத physical body, spiritual body, magnetic body என்று சொல்கிறார். உடல், உடலுக்குள்ளே உள்ளம், உள்ளத்திற்குள்ளே மனம், மனத்திற்குள்ளே உயிர்.
இப்போ இறந்து போகிறது எது என்றால் இந்த தூள உடல் தான் இறந்து போகிறது. இந்த சதையால், தசையால், எலும்பால், நரம்பால், இரத்தத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறது பாருங்க, இந்த உடல் தான் இறந்து போகிறது. ஆனா இந்த உடலை இத்தனை காலம் இயக்கி வந்தது எது அப்படின்னா மனம் என்ற ஒன்று இந்த உடலை இயக்கி வந்தது. இந்த மனத்தை இயக்குவது உயிர், ஆன்மா ஆகும். அப்போ இந்த தூள உடல் தான் மரித்து போகிறது, இறந்து போகிறது, செத்து போகிறது. ஆனா இந்த தூள உடலுக்குள்ளே இருக்கின்ற மனம் இருக்கிறது பார், அது இறந்து போவது கிடையாது. அதற்குள்ளே இருக்கிற ஆன்மா இருக்குது பார், அதுவும் இறந்து போவது கிடையாது. இந்த மனம் ஒரு காலத்திற்கு அழிந்துவிடும், இறந்து போய்விடும். ஆனால் ஆன்மா என்பது அழியாதது என்று சொல்கிறார். இது வேத காலம் முதற்கொண்டு தெளிவாக பல்வேறு நூல்களில் விலாவாரியாக கூறப்பட்டிருக்கிறது. நாம் அதெல்லாம் படிக்காத காரணத்தினால அவர் செத்துட்டாரு, அவர் முடிஞ்சு போச்சு, அவருடைய சாப்டர் க்ளோஸ், இதுக்கு மேல அவருக்கு நமக்கு எந்த உறவும் கிடையாது. அவர் இறந்து போனா மனம் சொல்லின்னு இருக்கிற மனமும் தானே இறந்து போயிடும். உயிரே போயிடுச்சு, மனம் போயிருக்காதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்லை, இந்த மனம்தான் த ஸ்பிரிச்சுவல் பாடி, சூக்கும உடல். இந்த சூக்கும உடல் இந்த காரண உடல் என்று சொல்லக்கூடிய ஆன்மாவோடு சேர்ந்து இரண்டும் தான் மேலுலகம் செல்கிறது. நீங்கள் வாழ்ந்த போது அந்த மனத்தை எப்படி கையாண்டீர்களோ, எப்படி உபயோகப்படுத்தினீர்களோ, எப்படியெல்லாம் செயல்படுத்தினீர்களோ, அதெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. எதுவுமே கணக்கில்லாமல் நடைபெறுவது இல்லை. என்ன சொல்லுவாங்க? காரணம் என்றால் காரியம் இருக்கும், செயல் என்றால் விளைவு இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த மனம் என்பது என்ன? இந்த மனம் ஐம்புலன்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய அந்த ஐம்புலன்கள் மூலமாக சேகரித்துக் கொள்ளுகின்ற, சேர்த்து கொள்ளுகின்ற எண்ணங்கள், ஆசைகள், சிந்தனைகள், கற்பனைகள், கனவுகள், இவையெல்லாம் ஒரு தொகுப்பாக, ஒரு ஃபைல்ஸாக ரெக்கார்ட் ஆகுது உங்ககிட்ட.
இந்த ரெக்கார்டினுடைய ஒட்டுமொத்த தொகுப்பிற்கு பெயர் தான் மைண்ட், மனம். இப்ப இந்த மனம்தான் இத்தனை காலமாக உங்களை செயல்படுத்தி வந்தது, உங்களை ஆசைப்பட வைத்தது, உங்களை கனவு காண வைத்தது, உங்களை நினைக்க வைத்தது, உங்களை சிந்திக்க வைத்தது. இதெல்லாம் இந்த மனம்தான். உள்ள இருக்கிற சூக்கும உடல் தான் தூள உடலை இயக்கின்னு இருந்தது. இந்த மனம் வேணும்னா வேணும், வானான்னா வானா. அப்ப இந்த மனம் இறந்து போவதில்லை, அது சாவாது. ஏன் சாவாது? அதுதான் உங்களுக்கு அடுத்த பிறப்புக்கு விதையாக இருக்கிறது. அத சித்தர்கள் அவங்களுடைய பாஷையில் என்ன சொல்லுவாங்க? கர்மா, சமஸ்காரங்கள், வாசனைகள், பதிவுகள், பாவங்கள், புண்ணியங்கள் என்று பல பெயர் வைத்து அழைப்பார்கள். இந்த ஒட்டுமொத்த தொகுப்பு மேலே செல்கிறது. நீங்க வாழ்ந்த போது எதையெல்லாம் சேர்த்து கொண்டீர்களோ அந்த கணக்குக்கு ஏற்றார் போல் அங்கே ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தரப்படுகிறது. பின்பு அதே மனம்தான் விதையாக இருந்து மறு ஒரு பிறப்பு எடுக்க காரணமாக அமைகிறது. இறைவன் ஒவ்வொரு பிறப்பும் உங்களுக்கு தரத்துக்கு என்ன காரணம்னா, அந்த மனம் என்ற ஒன்றை நீங்க அழிச்சிட்டு, இறக்க வச்சுட்டு, சாகடிச்சுட்டு, மனம் இல்லாத என்கிட்ட வந்து சேருங்கன்றதுனாலதான் உங்களுக்கு பிறப்பை தருகிறார். உங்களுக்கு அந்த மனம் என்பது இல்லை என்றால் உங்களுக்கு மறுபிறப்பு என்பதற்கு விதை இல்லை. அப்ப மறுபிறப்பு உங்களுக்கு வராது. ஆக ஒரு மனிதன் இறந்து போனால் அவனுடைய தூள உடலானது இந்த தசையால, சதையால, நரம்பால, ரத்தத்தால ஆன இந்த உடல் இறந்து போகுமே தவிர மனமும் ஆன்மாவும் இறக்காது. இந்த மனம் இருக்கின்ற வரைக்கும் ஆன்மாவுடைய பயணம் பல பிறவிகளை தொடர்ந்து வரும். இந்த மனசை நீங்க இல்லாத எண்ணிக்கை மாற்றிக்கொள்கிறீர்களோ, மனத்தை எப்போது நீங்கள் வாழும் பொழுதே அந்த மனத்தை இறக்க செய்கிறீர்களோ, சாகடிக்க செய்கிறீர்களோ, அப்போ மனமே இல்லை உங்ககிட்ட வாழும்போதுன்னா, அப்போ இந்த ஆன்மா சுதந்திரமாக விடுதலை, மோட்சம், வீடு பேறு, சிவகதி, சிவநிலை, நிர்வாணம் என்ற ஒரு நிலைக்கு போய் மறுபிறப்பு இல்லாத நிலையை அடைகிறது. புரிந்து கொண்டீர்களா? இறந்து போனவர்கள் தூள உடல் இறக்குமே தவிர மனம் இறக்காது. மனம்தான் ஆவி உலகிலிருந்து உங்களை சிந்திக்க வைக்கிறது, பார்க்க வைக்கிறது, செயல்பட வைக்கிறது. ஆவி உலக வாழ்க்கைக்கு அந்த மனம் காரணமாக அமைகிறது. அதே மனம்தான் அடுத்த பிறப்பு எடுப்பதற்கும் விதையாக இருக்கிறது.
புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.